1 லட்சம் ரூபாய்க்கு DTCP approved ஃப்ளாட்டை தான் நம்ம பார்க்க போகிறோம். பேட்டை ரயில்வே ஸ்டேஷன், இதுலேருந்து பார்த்தீங்கன்னா காமராஜர் உயர்நிலைப்பள்ளி, இதுக்கு அடுத்தால எம்டிடி இந்து காலேஜ், இதை தாண்டினவொடனே திருப்பணி கசக்குளத்தை தாண்டின ரிங் ரோடு ப்ராஜெக்ட் இங்கே தாங்க வருது. சரிங்களா? கொண்டா நகரத்துலேருந்து வர ரிங் ரோடு இங்கே தான் ஜாயிண்ட் ஆகுது. இந்த கல்லை நம்ம சூம் பண்ணி காமிச்சிருக்கும் போது இதுக்கு இடையில தான் உங்களுக்கு 100 அடி ரோடு வருது. இந்த ரோடு இந்த ரோட்டில் ஜாயிண்ட் ஆகுது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிஷா மகால் கிட்ட போய் எம்எஸ் யூனிவர்சிட்டி கிட்ட போய் ஜாயிண்ட் ஆகும். இதுக்கு அடுத்தால வருது பெரிய லேஅவுட்டில் தான் நம்ம DTCP approved plot வச்சிருக்கோம். ஒரு சென்டோட ரேட் வெறும் 1 லட்ச ரூபா தான். இது 30 ஃப்ளாட்டுக்கு மேலே நம்மகிட்ட இருக்குது. ஆல்ரெடி நிறைய ஃப்ளாட்டுகள் உங்களுக்கு சோல்டாகி முடிச்சிட்டு இந்த ரிங் ரோடு வரக்கூடிய இடங்கள் பக்கத்தில் உள்ள இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு மாறுதல் ஆகிக்கிட்டு இருக்குது. இப்போ கொண்டாநகரம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரிங் ரோடு வந்து வரக்கூடிய வேலைகள் நடந்துகிட்டு இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோபாலசமுத்திரத்தில் ரிங் ரோடு ப்ராஜெக்ட் வந்து அதனால் தருவையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் 1 லட்ச ரூபாய்க்கு வித்துக்கிட்டு இருந்த இடம்லாம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 3 லட்ச ரூபாய்க்கு மேலே போய்கிட்டு இருக்கு. கொண்டா நகரத்துலேயே ஒரு ஃப்ளாட் நம்ம 70,000 ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம். அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சென்டே 1 லட்ச ரூபாய்க்கு மேலே போயிட்டு இந்த இடம் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும். வேணுங்கிறவங்க வீடியோ நம்பர் கண்டக்ட் பண்ணி டேரெக்டாக வாங்க, இந்த ப்ராப்பர்ட்டியை நீங்கள் எடுத்துக்கலாம். மற்ற டாக்குமெண்ட் வந்து எல்லாமே உங்களுக்கு தெளிவாக இருக்கும். உங்களுக்கு வாங்க, வீடியோ நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. சைட் விசிட் எப்போனாலும் நீங்கள் பண்ணிக்கலாம்.